கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துக்கள். நாம் பல நேரங்களில் கர்த்தரிடத்தில் சிலவற்றை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். சில தேவைகள் நமக்கு அதிகமாக இருக்கிறது. ஆனால் சூழ்நிலை அதற்கு ஏற்றவாறு இல்லாத ஒரு சூழ்நிலையில் கர்த்தர் இதை எதை எதிர்பார்க்கிறான்னு பார்த்தீங்கன்னா, வேதாகமத்தில் பல இடத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, நம்மிடத்தில் என்ன இருக்கு என்பதை குறித்து தேவன் கேட்கிறார். ஒவ்வொரு அற்புதத்தின் முன்னால் முதலாவதாக கேட்கப்படுகிற ஒரே காரியம், What do you have? உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்ற ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அதற்கு பிறகு வரக்கூடிய பதிலை வைத்து என்ன இருக்கிறது என்பதை நாம் அதற்கு என்ன பதில் சொல்லுகிறோமோ அதன் மூலமாக கர்த்தர் அதை ஆசீர்வதித்து தருகிறார். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு காரியத்திற்காக ஜெபித்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது, ஒரு இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு பற்றாக்குறையான ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி நேரத்தில் நாம் எதை யோசிக்க வேண்டும் என்றால், ஏதாவது ஒரு காரியம் நம்ம இடத்துல இருக்கும். ஏதாவது ஒரு காரியம் கண்டிப்பாக நம்மகிட்ட இருக்கும். அதை தேவனிடத்தில் தெரிவிக்கும் பொழுது, அந்த காரியத்தை தெரிவிக்கும் பொழுது, இந்த காரியம் என்னிடத்துல இருக்கு அப்படி நம்ம சொல்லும் பொழுது, அதை தேவன் ஆசீர்வதித்து அதை பெருக்கி அதன் மூலமாக உங்களுக்கு அந்த அற்புதத்தை நடக்கும்படி செய்ய வல்லவரான தேவனாக இருக்கிறார். நம்ம பல நேரத்தில் நம்ம எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொள்வார் என்று ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதாகம அடிப்படையில் என்ன சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்துல என்ன இருக்கு என்று ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதற்கு நாம் சொன்ன பதிலை வைத்து அந்த பதில் மூலமாக அந்த பெருக்கம் ஆரம்பிக்கப்படுகிறது. உங்களுக்கு ஒரு 2-3 காரியங்கள் நம்ம பார்ப்போம். 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து படிக்கிறேன். தீர்க்கதரிசிகளுடைய புத்திரர் ஒருவனுக்கு மனைவியாய் இருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானின் ஆக என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்போது என் 2 குமாரனையும் தனக்கு அடிமைகளாக்கி கொண்டு கொல்ல வந்தான் என்றான். இதனால தெரிஞ்ச ஒரு காரியம்தான். கடன் வாங்கி திருப்பி கொடுக்க முடியல. அந்த காலத்தில் ஒரு வேளை கடன் வாங்கி திருப்பி கொடுக்க முடியல அப்படின்னா அடிமைகளாக போக வேண்டும். இங்கே அந்த விதவை அந்த பிள்ளைகளை 2 பேரையும் அடிமையாக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை. பணமும் கொடுக்க முடியல, இருக்க குழந்தையும் அடிமையாக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. யோசித்து பாருங்க, அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை. எலிசாவை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? அவர் கேட்கிறார், என்ன செய்ய வேண்டும்? அப்போ என்ன செய்ய வேண்டும் என்றால், அதற்கு அந்த தீர்வு வந்து அந்த கடனை செலுத்துவதற்கான அந்த பணம் வந்து நம்மளுக்கு வேணும், அதுதான் அதுக்கு பதில். அதுக்கப்புறம் ஒன்று கேட்குறாரு, வீட்டின் இடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றார். என்ன செய்ய வேணும்னு கேட்டுட்டு பதிலே எதிர்பார்க்காம அவர் ஒன்று கேட்குறாரு, வீட்டின் இடத்தில் என்ன இருக்கிறது? அப்ப சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெயே அல்லாமல் உமது அடியானுடைய வீட்டில் வேறு ஒன்றும் இல்லை என்றாள். ஒரே ஒரு பாட் ஆஃப் ஆயில், ஒரு பாட் ஆஃப் ஆயில் தான் இருக்குது, ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம்தான் இருக்குது, அது தவிர வேறு எதுவுமே இல்லை. அப்போ ஒரு ஆன்சர் கிடைக்குது. அது ஆன்சர் என்னென்னா, இருக்கக்கூடிய ஒரு காரியம், வேறு எதுவுமே இல்லை, ஆனால் ஒரு குடம் எண்ணெய் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரியம். நீங்களும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் எப்படி யோசிக்க வேண்டும் என்றால், உங்களிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை யோசிக்க வேண்டும். நிறைய காரியங்கள் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நிறைய காரியங்களுக்கு நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்லுகளா இருக்கலாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு தேவன் உங்களுக்கு வீடை கொடுத்துருக்கிறாரு, காரை கொடுத்துருக்கலாம், உங்களுக்கு வந்து படிப்பை கொடுத்துருக்கலாம், ஞானத்தை கொடுத்துருக்கலாம், பிள்ளைகளை கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி பல காரியங்கள் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு அதில் ஏதாட்டும் ஒரு காரியத்தை நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், என்ன இருக்குது அப்படின்னா. அப்பொழுது அவன், நீ போய் உன் அயல் வீட்டுக்கார் எல்லோரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளையுடனே கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை அப்படின்றார். இங்கே ஒரு காரியம் சொல்லப்படுது. பக்கத்தில் போய் நிறைய அந்த பாத்திரங்களை வாங்கி கொண்டு வைக்க சொல்றார். அதெல்லாம் ஒரு பக்கத்தில் வைக்க சொல்றாரு. அதில் வந்து எண்ணெய் வார்த்தி அதை அந்த கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். அவன் அவரிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டி கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவரிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள். அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று. இப்போ நமக்கு தேவையான காரியத்தை எவ்வளவு வேணும் வாழ்க்கையில் அப்படின்ற விஷயத்த ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லாட்டி நாம் தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் நினைக்கலாம். அதற்கு நாம் சில காரியங்களை ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு. அந்த preparation is very very important. இங்கே என்ன ப்ரிப்பரேஷன் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரங்களை போய் வாங்கி கொண்டு வர வேண்டியது இருக்குது உங்களுக்கு. அந்த பாத்திரங்கள் எவ்வளவு கொண்டு வந்தாங்களோ அந்த அளவுக்கு அந்த எண்ணெயால் நிரப்பப்பட்டது. அப்போ நாமும் சில காரியங்களுக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் சில பாத்திரங்களை வாங்கி கொண்டு வர வேண்டியிருக்கு. அப்போ நம்ம ஒருவேளை பிஸ்னஸ்க்கு தேவைக்காக நம்ம ஜெபித்து பெற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கலாம். இல்லாட்டி ஒரு வீட்டில் உள்ள ஒரு கஷ்டங்களுக்காக சில காரியங்களுக்கு நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம்.
அந்த ஆசீர்வாதத்திற்கு நாம் ப்ரிப்பேர்டாக இருக்கிறோமா? அதை ரிசீவ் பண்ணுவதற்கு நம்மகிட்ட வந்து அந்த ஏற்ற பாத்திரம் இருக்கா, எவ்வளவு பாத்திரம் இருக்கிறது அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது உங்களுக்கு. இப்போ அப்போ நம்ம preparation for receiving a miracle is very very important. நம்ம மைண்டில் வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணணும். நம்ம தான் அதை லிமிட்டேஷன்ஸே ஃபிக்ஸ் பண்ணுறவங்களுக்கு. ஒருவேளை அன்றைக்கி வந்து ஒரு 1000 பாத்திரம் வந்தாலும் 1000 பாத்திரம் நிரப்பப்பட்டிருக்கும். இவங்க எப்போ இல்லை இனிமேல் இல்லை என்று சொல்கிறோமோ அது வரைக்கும் அது நிரப்பப்படுது. அதே மாதிரி தான் நம்மளையே நம்மளுடைய தேவையை நாம் கர்த்தரிடத்தில் கேட்கும் பொழுது, நாம் இருக்கக்கூடிய நம்ம இடத்துல இருக்கக்கூடிய சில காரியத்தை அவரிடத்துல கொடுக்கும் பொழுது, அவரிடத்துல இது என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் கேட்கும் பொழுது, இது இருக்குது என்று சொல்லி கேட்கும் பொழுது அதன் மூலமாக அந்த பெருக்கம் ஆரம்பிக்கப்படுது. உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறத காட்டிலும் என்னிடத்துல ஒரு காரியம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரியம் மேன்மையான காரியம். அது சிறிய ஒரு காரியமாக இருந்தால் கூட பரவாயில்ல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பானை வந்து உங்களுக்கு வந்து எண்ணெய் தான் இருக்குது, அதைத்தான் அது வந்து பெருக ஆரம்பிக்கிறது. அப்போ we should be prepared for that. அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு நாம் எதிர்கொள்வதற்கு, அந்த காரியத்தை எதிர்கொண்டு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நமது அந்த preparation is very very important. அந்த பாத்திரங்களை போய் அவங்க பக்கத்தில் எல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த பாத்திரம் நிரம்ப அதில் எண்ணெய் வார்க்கப்படுது உங்களுக்கு. அதுதான் அவன் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தான். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மிந்ததை தீர்த்து மீதியானதை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றார். பாருங்க, மீதியானது எவ்வளவுன்னு தெரியல. போய் வந்து கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக என்ன வந்துருச்சுன்னு அர்த்தம். கண்டிப்பாக மீதியானதை வைத்து ஜீவனம் பண்ணுங்கள், ஃபர்தராகவும் வாழ்க்கையில் வந்து தேவையான அவற்றை கொடுக்கப்படுது உங்களுக்கு. அப்போ நாம் கேட்கும் பொழுது தேவன் அந்த தேவைக்கும் அதிகமாக நமக்கு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அதுதான் அந்த அதிகம் எவ்வளவு அதிகம் அப்படின்னா அதை வந்து நம்ம தான் டிசைட் பண்ணுறோம், தேவன் டிசைட் பண்ணல. நம்ம எவ்வளோ பாத்திரம் அன்றைக்கு சேர்க்கப்பட்டது, அதுக்கேற்ற மாதிரி அந்த எண்ணெய் வந்து பெருகியிருக்கு. அதை வைத்து கொண்டு அதிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மிச்சம் எடுக்கக்கூடிய ஒரு காரியம், அது அடுத்த நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு காரியமாக இருக்குது. அப்போ நம்மிடத்துல என்ன இருக்கின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியமாக இருக்குது. இன்னொரு இடத்துல பார்ப்போம், இன்னொரு விஷயத்தில் பார்ப்போம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து படிக்கிறேன். சாயங்காலமான போது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்தரமான இடம், நேரமும் ஆயிற்று, ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, அவர்கள் போக வேண்டியதில்லை, நீங்கள் அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் அப்படின்றார். இப்பயும் வந்து ஒரு சூழ்நிலை வந்து ஒரு நினைத்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, போஜனம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. 5000 புருஷர்கள் மாத்திரம் இருக்காங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு போஜனம் சாப்பாடு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இங்கே ஏற்படுது. அப்போ அதற்கு அவர்கள், இங்கே எங்களிடத்தில் 5 அப்பமும் 2 மீன்களையுமே அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்றார்கள். பாருங்க, இதை போய் நம்ம நார்மலாக யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து ஒரு 5000 பேர், மொத்தம் 20,000 மக்கள் அங்கே இருக்கக்கூடிய இடத்துல எப்படி பதில் சொல்லிக்கணும்? இல்லைன்னு தான் சொல்லிக்கணும். அங்கே வந்து ஒரே ஒரு சிறுவன் வந்து 5 அப்பமும் 2 மீனையும் வைத்திருக்கிறாங்க, இதுதான் என்கிட்ட இருக்குது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இருக்கிறதை நாம் சொல்ல வேண்டும் அப்படின்ற காரியம்தான் இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அவர்களிடத்தில் 5 அப்பமும் 2 மீன்களை அல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை என்றார்கள். இதுதான் இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா அது மூலமாக தான் அந்த பெருக்கம் ஆரம்பிக்கும் என்று அவங்களோட டிசைபிள்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் நாமும் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, நம்மளோட என்ன இருக்குது என்பதை நாம் அறிவிக்க வேண்டும். தேவை வந்து இங்கே பாருங்கள், 20,000 பேருக்கு சாப்பாடு. அவங்க சொல்லக்கூடிய காரியம் ஒரு மீகரான ஒரு சின்ன ஒரு விஷயம். ஒரே ஒரு பையன் வச்சிருக்கிற 5 அப்பமும் 2 மீன், அந்த பையனுக்காக கொண்டு வந்த ஒரு சாப்பாடு தான். அதை வந்து ஹைலைட் பண்ணி அவங்க சொல்கிறாங்க, அப்பவும் 2 மீன் வேறு ஒன்றும் இல்லை, அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். அப்பொழுது அவர் ஜனங்களை புல்லின் மேல் பந்தியிருக்க கூப்பி கட்டளையிட்டு அந்த 5 அப்பங்களையும் அந்த 2 மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு சீசர்களை கொடுத்தார். சீசர்கள் ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிறைய எடுத்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் ஏறக்குறைய 5000 பேர் இருந்தார்கள். அப்போ பாருங்க, இங்கேயும் வந்து ஒருவேளை 20,000 பேருக்கு பார்த்தா 2 லட்சம் பேர் இருந்தாலும் அந்த கெப்பாசிட்டி யார் ஃபிக்ஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, டு ரிசீவ் நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஒருவேளை அன்றைக்கி கூட்டத்தில் 2 லட்சம் பேர் இருந்திருக்கலாம், 5 லட்சம் பேர் இருந்திருக்கலாம். 5 லட்சம் பேர் இருந்தாலும் சரி, அவ்வளவு அனைவரையும் போஷிக்க வல்லவரான தேவன் அந்த மல்டிப்ளிகேஷனை வந்து அவர் ஸ்டாப் பண்ணுறதில்லை. இங்கே ஏன் ஸ்டாப் ஆயிருக்குன்னா, அங்கே வந்து திருப்தி அடைந்தார்கள், ஒரு திருப்தி கிடைக்குதுங்க. ஒரு 20,000 பேர் சாப்பிட்டோன்னே எல்லாருக்கும் போதும் என்ற ஒரு இது வந்துருச்சு. வந்த உடனே அப்புறமும் வருது, மிச்சம் எடுத்தார்கள். ஏன்னா மிச்சம் எடுக்கக்கூடிய அளவுக்கு அங்கே வருது. அதோடு வந்து அந்த மல்டிப்ளிகேஷன் ஸ்டாப் ஆகுது உங்களுக்கு. அப்போ நாம் அந்த ரிசீவ் பண்ணுறதுக்கு, இங்கே அந்த ரிசீவ் பண்ணுறதுக்கு 20,000 பேர் இருந்தது போல், நாம் எதிர்பார்க்கக்கூடிய காரியத்திற்கு அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு நம்ம இடத்துல எப்பேற்பட்ட ஒரு கெப்பாசிட்டி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம ஜெபிப்பதற்கு முன்பாக we have to prepare for that. அது ஒரு ப்ரிப்பரேஷன். அதை நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸ் மூலமாக அதை எப்படி ரிசீவ் பண்ண போகிறோம்னு நினைக்கலாம். ஒருவேளை குடும்பத்திலேருந்து சில காரியங்கள் தேவையாக இருக்கும்போது அதை எப்படி ரிசீவ் பண்ண போகலாம்னு நினைக்கலாம் உங்களுக்கு. அதுக்கு நம்ம இடத்துல என்ன இருக்கிறது என்று அது எவ்வளவு குறைவான ஒரு காரியமாக தான் இருந்தது. ஒரு 20,000 பேருக்கு ஒரு 5 அப்பமும் 2 மீனும் குறைவும் குறைவு, ஒரு சிறிய ஒரு அற்பமான ஒரு காரியம். அதை பற்றி யோசிக்கவே முடியாது.
அதே மாதிரி தான் அவன் கடனுக்கு அடிமையாக்கி கொண்டு போகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை. அதற்கு ஒரே ஒரு குடம் வந்து எண்ணெய் பற்றி தான் சொல்கிறாங்க. ஒரு குடம் எண்ணெய் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அந்த கடனை தீர்த்து மிச்சம் எடுத்து அவங்க ஃபர்தராக வாழ்வதற்கு கூடிய அளவுக்கு அங்கே வந்து கொடுக்கப்படுது. அதே மாதிரி இங்கேயும் வந்து பாருங்கள், அங்கே வெறும் சொற்பமான ஒரு காரியத்தை வச்சு கர்த்தர் பெருக செய்கிறார். ஆனால் இதில் முக்கியமான காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சொற்பமான காரியம்தான். அந்த சொற்பமான காரியத்தை நாம் தேவனிடத்தில் அறிவிக்க வேண்டும். இது என்னிடத்துல இருக்குது. எப்படி சீசர்கள் அங்கே அறிவித்தார்களோ, எங்கிட்ட வந்து 5 மீன் 2 5 அப்பம் 2 மீன் இருக்குன்னு அறிவித்து அதை பெருக செய்தார்களோ, அதே போல் நாமும் நம்ம இடத்துல இருப்பதை நாம் முதல் தெரிந்து வைத்து அந்த கான்சியஸை நம்ம இருக்கணும். உங்களுக்கு அதை சொல்லும்போது கர்த்தர் அதை பெருக்க வல்லவராக இருக்கிறார் உங்களுக்கு. அதுதான் கர்த்தர் வந்து நம்மளை எப்படிலாம் நம்மளை பெருக்கிறார்னு பார்த்து. அடுத்து இன்னொரு காரியம், இன்னொரு விஷயத்தில் பார்க்கலாம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வசிக்க வைக்கிறேன். அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒலிவ வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள். அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான். கொண்டு வர அவன் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையில் எனக்கு கொண்டு வா என்றான். அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனே கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் அப்படின்னு. பாருங்க, இங்கேயும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப லிட்டில், ரொம்ப குறைச்சி, அதாவது கொஞ்சோண்டு தான் இருக்கு. ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே இருக்கு. ஒரே ஒரு பிடி மாவு, கலயத்தில் கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்கு. அவர், இதோ நான் குமாரன் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதுக்கு 2 விறகு பொறுக்கிறேன் என்றார். ரெண்டே ரெண்டு விறகு வச்சு அதை சமைச்சு சாப்பிட்டு சூசைட் பண்ண போகிறாங்க. தேவன்கிட்ட ஒருவேளை அந்த எக்ஸ்ட்ரீம் கேஸ் ஆஃப் சூசைட் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தால் கூட, நீங்கள் ஒரே ஒரு காரியத்தை யோசிங்க. உங்கள் கையில் என்ன இருக்குது பாருங்க. அவங்கள்ட்ட ஒரே ஒரு பிடி மாவு தான் இருக்குது, கொஞ்சோண்டு எண்ணெய் தான் இருக்குது. அற்புதத்தின் தேவன்கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சமான ஒரு காரியத்தை நாம் தெளிவாக சொல்ல வேண்டும். என்ற இதுதான் இருக்குது. I have only this last meal, அதை சாப்பிட்டுட்டு நாங்கள் செத்துடலான்னு ஒரு முடிவுக்கு இருக்கோம். சூசைட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ எவ்வளவு ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையில் அவங்க இருப்பாங்கன்னு பாருங்க. அதுதான் அங்கே சொல்லப்படுது. அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ வந்து கொஞ்சம் எனக்கு கொண்டு வா என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை, செய்து கொண்டு வா அப்படின்னு சொல்கிறார் உங்களுக்கு. அப்போ தான் வந்து அந்த பெருக்கம் ஆரம்பிக்குது உங்களுக்கு. அதை செய்து கொடுத்த பிறகு அந்த பஞ்சகாலம் தீரும் வரைக்கும் அவங்களுக்கு வந்து God takes care of that. எவ்வளோ நாள் பஞ்சம் இருக்குன்னு தெரியல, 3 வருஷம் நினைக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளவு நாட்களும் அந்த பெருக்கம் வந்துக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு. எத்தனையோ வருஷங்கள் பஞ்சம் இருந்தாலும் சரி, அந்த 3 பேரும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தினம் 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 டெய்லி பிரெட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. எத்தனை நாட்களாக இருந்தாலும் சரி, வருஷங்களாக இருந்தாலும் சரி, எத்தனையோ 10, 20, 30 வருஷம் இருந்தாலும் சரி, அவரிடம் கொடுத்து அதை பெற்றுக்கொள்ளும்போது அது வந்து பெருக ஆரம்பிக்கும். சிறிய காரியம், சிறிய சிறிய காரியங்களை நம்ம வந்து சில நேரத்தில் நெக்லெக்ட் பண்ணிடுறோம். அது நம்மளுக்கு ஹைலைட்டடாக தெரியல, நம்மளுக்கு தெரியல. சில விஷயங்கள் நம்மகிட்ட இந்த சின்ன காரியம்தான் இருக்குது, அது என்ன ஆக போகுது, என்னுடைய தேவை வந்து எச்சமாக இருக்குது, கோடியாக இருக்குது, என்னுடைய கடன் இவ்வளவு இருக்குது, என்கிட்ட இருக்கிற காரியம் இவ்வளோதான், ஒரே ஒரு சின்ன ஒரு இந்த இந்த விஷயம் மட்டும்தான் எனக்கு இருக்குது, அதை வச்சு நான் வந்து எப்படி நான் வந்து அதை அப்பேற்பட்ட கடனை அடைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இருக்கிற அந்த காரியத்தை நீங்கள் தேவனிடத்தில் அறிவீங்க, இடத்துல இது இருக்குது. 5 அப்பம் 2 மீன் சொல்கிறாங்க, ஒரே ஒரு பானை எண்ணெய் தான் இருக்குன்னு நாங்கள் சொல்லப்படுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடி மாவு கொஞ்சோண்டு எண்ணெய் தான் இருக்குது, வெரி வெரி லிட்டில். அது மாதிரி நாம் உடைய வாழ்க்கையில் பெருக்கம் வேண்டும் என்றால் தேவனிடத்தில் கேட்கும் பொழுது we have to submit that what we have. உன்னிடத்தில் என்ன இருக்குது என்ற கேள்வி தான் கேட்கப்படுது. அதே தான் நானும் உங்களை பார்த்து இந்த நேரத்தில் கேட்கிறேன், உங்களிடத்தில் என்ன இருக்குது? அந்த இருக்கிறதை நாம் வந்து தேவனிடத்தில் தெரிவுபடுத்தும் பொழுது அப்போதான் தேவனால் அதை பெருகச் செய்ய முடியும், பெருகச் செய்ய முடியும். அவரே வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் தான் வந்து வாழ்க்கையில விதைப்பும் அறுப்பும், விதைக்கணும், அறுவடை பெருகி வருது, பெருகி வருது. அதுதான் வந்து பிப்ளிக்கல் பிரின்சிபிள். அதைத்தான் அவர் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கார் உங்களுக்கு. அதுதான் நம்முடைய தேவாதி தேவனாக இருக்கிறாரு. இன்னொரு காரியம் கூட பார்க்கலாம். இப்போ யோவான் 21ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் படிக்கிறேன். சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்கப் போகிறேன் என்றான். அதற்கு அவர்கள், நாங்களும் உம்முடைய கூட வருகிறோம் என்றார்கள். அவர் புறப்பட்டு போய் உடனே படவேறினார்கள். அந்த ராத்திரியில் அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை. இங்கே வந்து பாருங்க, ஒன்றும் பிடிக்காத ஒரு சூழ்நிலை. எல்லாம் தெரிஞ்சவங்க தான், மீன் பிடிக்க தெரியவங்களுக்கு, எக்ஸ்பர்ட்டை. இயேசு உயிர் தெழுந்துட்டாரு, பழைய வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்து ரிட்டர்ன் ஆகிறாங்க பழைய வேலைக்கு. மீன் பிடியெல்லாம் எடுத்துகிட்டு அவருக்கு பின்னாடி ஒரு டீம் வருது, சீஷர்கள்லாம் வர்றாங்க, நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ ஆட்கள் நிறையா இருக்குது, நல்லா மீன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் போயிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஆள் இல்லை, ஒரு பெரிய டீமே போகுது. அப்போ நல்ல ஒரு இது கிடைக்கும். சில நேரம் நாமும் நினைக்கிறோம், ஜனங்கள் நம்மளுக்கு பின்னாடி ஜாஸ்தி இருக்காங்க, நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு, நம்மளுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, will be successful அப்படின்னு நினச்சி அப்படி தான் அவர் போயிருப்பார். நம்ம சொல்கிறோம் மீன் பிடிக்க போகிறோம், ஏன்னா டிசிஷன் வந்து அவராக எடுத்திருக்கார்.
கர்த்தருடைய சித்தத்தை அறியாமல் அவர் விசாம வந்து மீன் பிடிக்க போகிறாரு. அதுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்குது. நாமும் சில நேரத்தில் என்ன பண்ணுறோம், சில நேரம் ஆட்கள் ஃபாலோ பண்ண இருக்குன்னு சொன்ன உடனே நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, சரி எல்லாம் கர்த்தர் நம்மளுக்கு சொல்லிட்டாரு, செஞ்சிட்டாரு நினச்சி நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, விடியற்காலமான போது இயேசு கரையில் நின்றார். அவரை இயேசு என்று சீஷர் அறியாதிருந்தார்கள். இயேசு அவரை நோக்கி, பிள்ளைகளே புசிக்கிறதுக்கு ஏதாவது உண்டா, உங்களிடத்தில் உண்டா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை என்றார்கள். புசிக்கிறதுக்கு ஏதாட்டும் உண்டு. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக ரா முழுதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் பிடிக்கல. ரா முழுதும் பிரயாசம். நிறைய நேரத்தில் பிரயாசப்படுறோம், பிஸ்னஸை கூட்டி வரணும் வாழ்க்கையில் அப்படின்னு பிரயாசப்படுறோம். ஆனால் ரிசல்ட் வந்து ஜீரோவாக இருக்குது. தேவனுடைய வார்த்தையை கேட்காம வார்த்தையோடு சேர்ந்து போடக்கூடிய காரியங்கள் தான் பெருகும். அதில் தான் வந்து அந்த சீக்ரெட் இருக்கு உங்களுக்கு. ரட்சிக்கப்பட்ட நாம் வார்த்தையை சுமந்து செல்கிறவர்களாக இருக்கிறோம். அவர் தான் வார்த்தையாகவே இருக்கிறார். அந்த வார்த்தை உள்ளே இருக்கும்போது அந்த வார்த்தை நம்மோடு பேசும் உங்களுக்கு. That will direct you, that will give you counsel. அது வந்து நம்மளை கவுன்சில் பண்ணும். இதை செய்ய, அதை செய்யக்கூடாது, அதை செய்யணும், செய்யணும். அந்த வார்த்தை வந்து அவர் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள், வேதாகமத்தை படித்து அதை உள்ளே போட்டிருக்கும் போது, ஃபெய்த் கமத் பை ஹியரிங், விசுவாசம் கேள்வினால் வருது. அதை கேட்டு கேட்டு உள்ளே இருக்கும் பொழுது அதன் மூலமாக நம்ம வந்து செயல்பட ஆரம்பிப்போம். அப்போ அந்த வார்த்தையின் மூலமாக செயல்படும் போது இங்கே அதே பாருங்க, அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை. அப்பொழுது அவர், நீங்கள் படகுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள். பாருங்க, வலை இருக்கு இப்போ அவங்கள்ட்ட, வேற எதுவும் இல்லை. அந்த மீனை பிடிக்கிறதுக்கு அந்த வலை இருக்கு, வேற எதுவும் இல்லை. வலையை போடுங்க அப்படின்றாரு. வலையை போடுறாங்க. 153 பெரிய மீன்கள் அன்று கிடைக்கிது உங்களுக்கு. பிக்கஸ்ட் கேட்ச், ஒரு மாதத்துக்கு உள்ள மீன்கள் வந்து கிடைக்கக்கூடிய பெரிய மீன்கள் வந்து ஒரே வார்த்தையின் அடிப்படையில் போட்ட உடனே விடியற் காலையில் கிடைக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கு உங்களுக்கு. இதுதான் தேவனுடைய வார்த்தையோடு செயல்படுவதும் வார்த்தை இல்லாமல் செயல்படுவதும். நைட்டு தனியாக போகிறாங்க, ராம் முழுதும் பிரயாசப்படுறாங்க. ஒரு டீம் வச்சு நைட் ஃபுல்லாக அந்த வலதுபுறம் போட்டிருப்பாங்க, இடதுபுறம் போட்டிருப்பாங்க, நேரில் போட்டிருப்பாங்க, எல்லா பக்கமும் போட்டிருப்பாங்க. ஒரு மீன் கூட கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் வெளியில் வந்துட்டு ஒரு கீழ்ப்படிதலில் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த வலதுபுறத்தில் போட சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து எங்கே போட சொல்கிறாங்கன்னா, வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். அதை அவங்க வந்து அங்கே ஒரு ஆர்கியூமெண்ட் வச்சுருக்கலாம். நைட் ஃபுல்லாக வலதுபுறம் போட்டோம், அகப்படலை, ஜீரோ தான் அப்படின்னு அவங்க சொல்லலை. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே அப்படின்னு சொல்லி அதை கேள்விப்பட்டு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வலதுபுறமாக போடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இங்கே சொல்லணும். அப்படியே ஒரு திரளான மீன்கள் அகப்படு, அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள், வலை கிளியவும் இல்லை.
கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வலை கிழியாதது போல் அந்த அபண்டன்ஸ். ஏன்னா அப்போ வெளியே வலை கிழியாத அப்படின்னா வலை கிழியத்தக்கதான அளவுக்கு அந்த ஆசீர்வாதம் மேக்சிமம் கெப்பாசிட்டி அங்கே வந்துருச்சு. அந்த வலை தான். ஒருவேளை வலை இன்னும் பெருசாக பெருசாக நிறைய வலைகளை வச்சுருந்தாங்க அப்படின்னா அவ்வளவு வலைகளும் அன்றைக்கி நிரப்பப்பட்டிருந்திருக்கும் உங்களுக்கு. அத்தனை வலைகளும் அன்று நிரப்பப்பட்டிருக்கு உங்களுக்கு. அது நிரப்பப்பட்டது மாத்திரமல்ல, அதை பத்திரமாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் சிலவற்றை அவர் வந்து கேட்குறார். இயேசு வந்து சிலவற்றை கொண்டு வாருங்கள். அவர் கறி நெருப்பு போட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு சமையலே அங்கே நடந்திருக்கு. கறி நெருப்பு போட்டு அப்பத்தையும் மீனையும் இவங்க வர்றதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறார். ஒரு கடற்கரையில் வந்து கறி நெருப்பு போடுறது ஈஸி கிடையாது, காத்தடிச்சிட்டு இருக்கும். அதை எப்படி பற்ற வச்சாருன்னு தெரியல. அவருக்கு எல்லா காரியங்களும் சாதாரணமானதாக இருக்கும் உங்களுக்கு. கறி நெருப்பு போட்டு ஒரு நெருப்பு அங்கே உண்டாக்கி அங்கே வந்து ஒரு ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணி வச்சுட்டு அவங்க பிடிச்சிட்டு வர்றதுக்குள்ளே ரெடியாக இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பிடித்து சிலவற்றை கொடுங்கன்னு சொல்லி திருப்பி கேட்குறார். அவர் அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக 153 கொடுத்துட்டு மீண்டும் அதை கொடுக்க சொல்கிறாரு. அவங்க கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அதில் தான் பெருக்கம் ஆரம்பிக்கும் உங்களுக்கு. வாழ்க்கையின் பெருக்கம் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, நாம் சம்பாதித்ததில் அது சிலவற்றை அப்போ தான் இப்போ பிடித்ததில் கொண்டு வாங்க அப்படின்றார். அந்த ஃப்ரெஷ்ஷாக what you earned this month, அது சிலவற்றை அவரிடத்துல கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெருக்கம் ஆரம்பிக்குது உங்களுக்கு. அதுதான் நாம் எதை வைத்திருக்கிறோம் என்பது முக்கியம். எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை சந்திக்க வேணும்னாலும் சரி, நம்ம இடத்துல இருக்கிற அந்த சிறிய ஒரு காரியத்தை வந்து நாம் அதை தேவனிடத்தில் சொல்லி, இதுதான் என்கிட்ட இருக்குது, இதுதான் இருக்கேன்ட்டு அப்பேற்பட்ட காரியத்தை யோசித்து தேவனிடத்தில் சொல்லுங்கள். சொல்லிட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் ப்ரேயிங் டு காட். அவர் உங்களுக்கு அதை பெருக செய்வார் உங்களுக்கு. அப்படிதான் பல அற்புதங்கள் இருக்குது. கையில் என்ன இருக்கோ அதை மூலமாக அவர் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை எதுவுமே இல்லை அப்படின்னா கூட அங்கே 153 மீனை வந்து அவர் அங்கே வந்து அவங்களுக்கு அந்த வார்த்தையை கொடுக்குறார். அப்போ வார்த்தை அவங்களுக்கு வருது, அந்த வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தை மூலமாக, அந்த கீழ்ப்படிதல் மூலமாக, அந்த வார்த்தையின் மூலமாக அவங்க செயல்படுறாங்க. அங்கே அந்த வார்த்தையின் அடிப்படையிலே அந்த பெருக்கம் ஆரம்பிக்குது உங்களுக்கு. அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், எப்பேற்பட்ட ஒரு ப்ராஜெக்டுக்காகவோ எப்பேற்பட்ட ஒரு பிஸ்னஸ்க்காகவோ ஒரு கடனை கட்டி தீர்ப்பது எப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, என்ன உங்கள் கையில் இருக்கோ அதை தேவனிடத்தை தெரியப்படுத்தி அதை அவரிடத்தில் சொன்னீங்கன்னா அவர் அதை பெருக்கி தருவார். ஜெபிப்போம். சோத்திரம் ஆண்டவரே, நல்லவரே, மனதுருக்கம் உள்ளவரே, கர்த்தாவே, எங்களிடத்தில் என்ன இருக்கிறது என்று நீர் கேட்கிறீர். கர்த்தாவே, எங்களிடத்தில் இருக்கக்கூடிய இந்த அற்பமான ஒரு சிறிய ஒரு காரியத்தை உங்களிடத்தில் சொல்லி நீர் அதை பெருக்கி கர்த்தாவே, அந்த பெருக்கம் எங்களை சார்ந்ததாகவே இருக்குது கர்த்தாவே. எவ்வளவு தேவையோ அதற்கு மேலாக மிச்சம் எடுக்கக்கூடிய அளவுக்கு நீர் எங்களை பெருக்கி தருகிறீர். இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்காக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அவர்கள் அந்த யோசித்தவர் இருக்கக்கூடிய காரியம் என்ன வைத்திருக்கிறார் அதை வந்து உம்மிடத்தில் தெரியப்படுத்தும் பொழுது நீர் அதை பெருக்கி தருவதற்காக நன்றி, நன்றி இயேசு சுவாமி. உம்முடைய பெருக்கம் இருக்கக்கூடிய காரியத்தை நீ பெருக்கி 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 கர்த்தாவே, மீண்டும் பெருக்கி உம்முடைய கொடுத்து அந்த பெருக்கத்திற்கு உட்பட்டு கர்த்தாவே எல்லா கடன்களையும் அடைக்கப்பட்டு மிச்சம் இருந்தது போல ஒரு வாழ்க்கை அது உம்மிடத்தில் இருக்க கர்த்தாவே, உடைய வார்த்தைக்குள்ளே இருக்க கர்த்தாவே. நீர் அந்த அறிவை எங்களுக்கு, அந்த ஞானத்தை எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி, அந்த ஆலோசனை எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி கர்த்தாவே. இதை பார்த்து கொண்டு கேட்டு அனைவருக்காக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இப்பொழுதே அவர்கள் எதற்காக ஜெபித்து கொண்டாலும் அந்த காரியம் அவர் கண்களுக்கு முன்பாக வந்து அந்த காரியம் முடிந்து அது எல்லாவற்றையும் அவர்கள் சந்தித்து மிச்சம் எடுக்கக்கூடிய வாழ்க்கைக்கு நீ கொண்டு வந்ததற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென்.